திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலங்கழிவன கண்டுமருகிலார் ஞாலம் கடந்தண்டம் ஊடறுத்தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. திருச்சிற்றம்பலம். சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம். பாலன் இளையன் விருத்தன் என நின்ற என்று தொடங்கும் பாடலை காணலாமா? ஒன்றாய் நின்ற வாழ்க்கை காலம் குழவி இளமை முதுமை என்னும் பருவ வேறுபாட்டால் முத்திரப்பட்டு ஒவ்வொன்றாய் பலவும் கடந்து ஒழிதலை காட்சியில் கண்டு வைத்தும் உலகர் அவற்றை நினைக்க மாட்டேன் என்கிறார்கள். எனக்கோ அக்கால கழிவினால் பேரச்சம் உண்டாகின்றது. ஏனென்றால் குழந்தையாக இருந்த பொழுது இங்கும் அங்கும் அலைந்து திரிந்து, பிறகு இளமை வந்தபோது மாதர்களின் பின்னால் சுற்றி, பிறகு முதுமை வந்தபோது எதுவுமே செய்ய முடியாதபடி இருக்கின்ற நிலை வந்து விடுகிறது என்பதை குறிக்கிறது. அதனால் நான் இந்த உலகையே அன்றி இதற்கு மேல் உள்ள அண்டங்கள் பலவற்றையும் ஊடறுத்து கடந்து அப்பால் நிற்கின்ற சிவபெருமானது திருவடி என்னை தன் கீழ் வைத்திருந்தும் பிரிதொன்றை விரும்பாமல் அதனையே விரும்புவேன். இப்பொழுது நான் திருந்திவிட்டேன் என்று கூறுகிறார் திருமூலர். அதாவது இதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். நம் வாழ்க்கை தரம் அல்ல, வாழ்க்கையெல்லாம் நாம் கடந்து கடைசியில் முதுமை அடைவோம் என்று தெரிந்திருந்தும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இளமையிலேயே சிவபெருமானது திருவடியை நாட வேண்டும் என்று கூறுகிறார் திருமூலர். பாலன் இளையன் விருத்தன் என நின்ற என்று கூறுகிறாரே, ஒரு மனிதன் பிறக்கும்போது குழந்தையாக இருக்கிறான், அதாவது பாலனாக இருக்கிறான் அல்லவா? பின்பு வாலிபனாக மாறுகிறான், இறுதியில் கிழவனாக முதுமை அடைகிறான். இவை அனைத்தும் ஒரு தொடர் ஓட்டம். இது இல்லாமல் முடியவே முடியாது. காலம் இவ்வாறு குழந்தை பருவம் முதல் முதுமை வரை மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருப்பதை மனிதர்கள் தங்கள் கண்கூடாக பார்த்தும் அதன் நிறைய நிலையாமையை உணர மறுக்கிறார்கள். வாழ்க்கை கைகளுக்குள் இருக்கும் மணல் போல நழுவுவதை அவர்கள் அறிவதில்லை. இந்த உலகத்தையும் அதை தாண்டி அண்ட பேரண்டங்களையும் கடந்து இருக்கும் அந்த பரம்பொருளின் திருவடிகளை பிறர் காலத்தை வீணாக்கினாலும் நான் மட்டும் அந்த இறைவனின் திருவடிகளையே மேலாக கருதி எப்போதும் விரும்பி போற்றிக் கொண்டிருப்பேன் என்று கூறுகிறார். இதன் பின்னணியில் உள்ள கதை மார்க்கண்டேயன் கதையை ஒத்து வருகிறது. இந்த பாடலில் சொல்லப்படும் பாலன், இளையன், விருத்தன் என்ற நிலைகளுக்கு ஒரு சிறந்த உதாரணம் மார்க்கண்டேயரின் வரலாறாகும்.
மிருகண்டு முனிவரின் மகனான மார்க்கண்டேயனுக்கு 16 வயது வரைதான் ஆயுள் என்று நிர்ணயித்து விட்ட பின் அவன் பாலன் பருவத்தை கடந்து இளையன் ஆகும் அந்த 16வது வயதில் யமன் அவனது உயிரை பறிக்க வந்தான். அப்போது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிக்கொண்டதை யாவரும் அறிவர். காலன் அவனை பிடிக்க முயன்ற போது காலத்தை கடந்த சிவன் காலசம்மார மூர்த்தி ஆயிற்றே தோன்றி யமனை உதைத்து தள்ளினார். நீ என்றும் 16 வயது உடையவனாகவே இருப்பாயப்பா என மார்க்கண்டேயனுக்கு வரமளித்தார். சரி, இந்த பாடல் சொல்லும் நீதி என்ன? சாதாரண மனிதர்கள் பாலன், இளையன், விருத்தன் என காலத்தின் பிடியில் சிக்கி அழிந்து போகிறார்கள் அல்லவா? ஆனால் அண்டங்களை கடந்த இறைவனின் திருவடியை பற்றி கொள்பவர்கள் என்ன ஆகிறார்கள்? திருமூலரை போல காலத்தின் மாற்றங்களுக்கு அஞ்சாமல் நிலையான பேரின்பத்தை அடைவார்கள். இதன் முக்கிய கருத்து என்ன? உலக மக்கள் காலத்தை வீணாக கழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காலம் முடிவதற்குள் அண்ட சராசரங்களையும் கடந்த இறைவனின் திருவடியை பற்றி கொள்வதே ஞானம் என்ற அழகான கருத்தை திருமூலர் நமக்கு அறிவிக்கிறார். பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அருகிலார் ஞாலம் கடந்தண்டம் ஊடறுத்தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.